வருங்கால அரசு பணி அதிகாரிகள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ நம்ம இப்போ பார்க்க போகிறது ஸ்கீம்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற வீடியோ சீரீஸில் நம்ம ஆல்ரெடி 20 திட்டங்களை படிச்சிருக்கோம். இதை நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா நம்மளுடைய பிளேலிஸ்ட்டில் போயிட்டு அந்த 20 திட்டங்களையும் பார்த்துருங்க. நம்மளுடைய பிளான் படி இது எத்தனாவது நாள் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 5வது நாள். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய 5 ஸ்கீம்ஸோடு சேர்த்து 25 திட்டங்கள் முடிய போகுது. ஸோ அந்த 25 திட்டங்களுமே ரொம்ப முக்கியமான திட்டங்கள். ஸோ நம்ம டெய்லியும் வீடியோ போட்டுட்ருக்கிறோம். ஸோ அதனால் இதை ரெகுலராகவும் கன்சிஸ்டன்சி என்ன பண்ணுங்க, இதை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா இன்னும் ஒரே மாதத்தில் நம்மளால் என்ன பண்ண முடியும், குறைந்தபட்சம் 200 ஸ்கீம்ஸ் கிட்ட நம்மளால் என்ன பண்ண முடியும், முடிக்க முடியும். ஸோ அதனால் என்ன பண்ணுங்கள், கேப் விடாமல் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி இந்த ஸ்கீம்ஸை நீங்கள் என்ன பண்ணுங்கள், ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். அது போக நம்மளுடைய இந்த சேனலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேர் டு ஸ்டடி எங்கே எப்படி படிக்கிறதுன்றதா இருக்கட்டும், இல்லை ஜிகே கிளாஸ் நம்ம ஆல்ரெடி லைவ் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். இது போக தமிழுக்கு எப்படி படிக்கிறதுன்றதும் நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். இது வரைக்கும் அதை பார்க்காதவங்க இருந்தீங்கன்னா என்ன பண்ணிடுங்க, அந்த வீடியோவை பார்த்துட்டு வந்துருங்க. இப்போ நம்ம அந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஆல்ரெடி நம்ம பார்த்த 20 திட்டங்கள்லேருந்து உங்களுக்கு சில கேள்விகள் கேட்க போகிறேன். முதல்வரின் புத்தாய்வு திட்டம், முதல்வரின் புத்தாய்வு திட்டம் எங்கே பயிற்சி கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே போல் காவல் கரங்கள் திட்டம், காக்கும் கரங்கள் திட்டம், இது ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம்? காவல் கரங்கள் திட்டம், முதல்வரின் காக்கும் கரங்கள் திட்டம், இது ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறத என்ன பண்ணுங்க, நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா? இப்போ நம்ம அடுத்த 5 ஸ்கீமுக்கு போயிடலாம். போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் ஷேர் பண்ணாமல் இருந்தீங்க, லைக் பண்ணாமல் இருந்தீங்கன்னா லைக் பண்ணிடுங்க. ஓகேங்களா? பிகினராக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் நம்மளுடைய சேனலை என்ன பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எல்லாரும் ஷேர் தகவலை வந்து பகிர்ந்து கொள்ளுவோம். ஓகேங்களா? சரி வாங்க நம்ம அடுத்த திட்டத்துக்கு போகலாம். இங்கே பாருங்கள், 21வது திட்டம் நீலகிரி வரையாடு திட்டம். இது எப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 2023 அக்டோபர் 12 ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இது ஒரு 5 ஆண்டுக்கான திட்டங்க. எப்போ 2022 to 2027 வரைக்கும் இருக்குது. ஓகேங்களா? இதில் சென்னையில் தலைமைச் செயலகத்தில் தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இதோட நோக்கம் என்னென்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீலகிரி வரையாடுகளை குறித்து கணக்கெடுக்கிறது, வரையாடுகளை கணக்கெடுக்கிறது, அதுக்கு ஏற்படக்கூடிய நோய்களை கண்டறிவது, நீலகிரி வரையாடுகளை பாதுகாப்பது. இந்த அமைப்புக்குன்னு சொல்லி உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. 4 முழு நேர டேரக்டர்ஸ் இருக்கிறாங்க. 4 முழு நேர டேரக்டர்ஸு, 4 சீனியர் ஆராய்ச்சியாளர்கள் இருக்கிறாங்க, முதுநிலை ஆராய்ச்சியாளர்கள் இருக்கிறாங்க, ஒரே ஒரு மூத்த விஞ்ஞானி இருக்கிறாரு. ஓகேங்களா? இந்த திட்டத்தை செயல்படுத்துறதுக்காக கோயம்புத்தூரில் ஒரு திட்ட அலுவலகம் செயல்பட்டு இருக்குது. ஸோ நீலகிரி வரையாடு திட்டத்தை செயல்படுத்துறதுக்காக எங்கே திட்ட அலுவலகம் செயல்படுதுன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் கோயம்புத்தூரில். நீலகிரி வரையாடு தினம் சொல்லி அக்டோபர் 7 நம்ம கொண்டாடுறோம். ஏன் அதை கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அக்டோபர் 7 அப்படிங்கிறது டாக்டர் ERC டேவிடார் அவருடைய பிறந்த நாள். ஓகேங்களா? இவர் தான் என்ன பண்ணியிருப்பார், அந்த வரையாடுகளை குறித்து முக்கியமான பல ஆராய்ச்சிகளை பண்ணியிருந்தவர். நீலகிரி வரையாடு வந்து இப்போ IUCN பட்டியலில் அழிந்து வரக்கூடிய உயிரினங்கள் இருக்குதுங்க. IUCN பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், International Union for Conservation of Nature அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து இயற்கை பாதுகாப்புக்கான சர்வதேச சங்கம். இதோட தலைமையிடம் வந்து சுவிட்சர்லாந்தில் இருக்கும். 1948 ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. உலகம் பூரா எந்தெந்த இடத்துல உயிரினங்கள் வந்து அருகி வந்துகிட்டு இருக்கு, அதாவது அழிஞ்சு வந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத குறித்து என்ன பண்ணுவாங்க, அவங்க ஒரு ரெட் லிஸ்ட் சிவப்பு புத்தகம் வெளியிடுவாங்க. அந்த பட்டியலில் நம்மளுடைய நீலகிரி வரையாடு இடம் பெற்றிருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. தமிழ்நாட்டோட மாநில விலங்கு நீலகிரி வரையாடு. ஸோ அதை பாதுகாக்கிறதுக்காக இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. கோயம்புத்தூரில் திட்ட அலுவலகம். அடுத்து பாருங்க, 22வது ஸ்கீமு மிஷன் இயற்கை திட்டம். இது 2022-23 அந்த கல்வியாண்டை கொண்டு வந்துருக்காங்க. இதோடைய நோக்கம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், பள்ளிகளில் ஸ்கூல்ஸில் வந்து உங்களுக்கு என்ன பண்ணுறாங்க, பசுமை அமைச்சரவை அப்படின்னு ஒன்று உருவாக்குறாங்க. பள்ளிகளில் காய்கறி தோட்டம், மழைநீர் சேகரிக்கிறது, கழிவு மேலாண்மை, இது குறித்து ஒரு அவேர்னஸ்ங்க, ஒரு விழிப்புணர்வு பேரணி நடத்துவாங்க. இதுதான் மிஷன் இயற்கை அப்படிங்கிற திட்டம். இந்த திட்டத்துக்கு கீழே உங்களுக்கு சிறந்த 5 பள்ளிகளுக்கு சிறந்த 25 மாணவர்களுக்கு அவார்டு கொடுக்குறாங்க, விருது கொடுக்குறாங்க. ஸோ 23-24 இந்த கல்வியாண்டில் தமிழ்நாட்டுடைய பள்ளிக்கல்வித்துறை வந்து யார் கூட சேர்ந்து இதை செயல்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா WWFங்க. WWFனா சண்டை போடுறதுன்னு நினச்சிக்காதீங்க. WWF அப்படிங்கிறது world wide fund for nature அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பு இருக்குது இல்லை? அந்த அமைப்பு கூட சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, இந்த திட்டத்தை செயல்படுத்துறாங்க. அதான் என்ன திட்டம், மிஷன் இயற்கை திட்டம், பள்ளிகளில் பசுமை அமைச்சரவை. அடுத்து பாருங்க, 23வது திட்டம் நீங்கள் நலமான ஒரு திட்டங்க. நீங்கள் நலமா திட்டம். இது 2024 மார்ச் 6 ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. எங்கன்னா சென்னையில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க திட்டம். சென்னையில் நோக்கம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அரசினுடைய திட்டங்கள், தமிழக அரசுடைய திட்டங்களுடைய பயனாளிகள்கிட்ட போயிட்டு இந்த திட்டம் வந்து எப்படி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு சொல்லி கேட்டு தெரிஞ்சுக்கிறது. இல்லை, அந்த திட்டத்துடைய பயனாளிகளான பொதுமக்கள்கிட்ட போய் என்ன பண்ணுவாங்க, கேட்டு தெரிஞ்சுக்குவாங்க. இதோட கேட்குறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா முதல்வர், அமைச்சர்கள், தலைமைச் செயலாளர், அப்புறம் துறையுடைய செயலாளர்கள் இருப்பாங்களே, இவங்கெல்லாம் தான் என்ன பண்ணுவாங்க, அவங்ககிட்ட போயிட்டு கேட்டு தெரிஞ்சுக்குவாங்க. அடுத்து பாருங்க, 24வது திட்டம் உங்களை தேடி உங்கள் ஊரில் அப்படின்னு ஒரு திட்டம். இது எப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்கன்னா 2024 ஜனவரி 31 ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இதோடைய நோக்கம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், மாதம் மாதம் 4வது புதன்கிழமையான மாவட்ட ஆட்சியரோட தலைமையில் ஒரு முகாம் போயிடுங்க. எங்கெங்கே போகும், எல்லா ஊருக்கும் போய் காலையில் 9 மணிக்கு ஆரம்பித்து அடுத்த நாள் காலையில் 9 மணி வரைக்கும் வட்டார லெவலில் மக்கள்கிட்ட போய் திட்டங்களுடைய செயல்பாடுகள் குறித்து, மக்களுடைய குறைகள் குறித்து கேட்டு தெரிஞ்சுக்குவாங்க. இல்லை, இது எல்லா இடத்துலையும் கொண்டு வந்துட்டாங்களான்னு கிடையாது. சென்னையை தவிர, சென்னை சிட்டியை தவிர மற்ற எல்லா தமிழ்நாடு ஃபுல்லாக என்ன பண்ணியிருக்காங்க, இந்த திட்டத்தை கொண்டு வந்துருக்காங்க. உங்களை தேடி உங்கள் ஊரில் அப்படிங்கிற திட்டம் 2024 ஜனவரி 31 ஓகேங்களா, மக்கள்கிட்ட குறைகளை கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக. அடுத்த ஸ்கீம் பாருங்கள், டிஎன் ரைஸுங்க. டிஎன் ரைஸ் அப்படின்னு அருமையான திட்டம். ஓகேங்களா, டிஎன் ரைஸ் அப்படின்னா என்ன சார்? டிஎன் ரைஸ் அப்படிங்கிறது Tamil Nadu rural incubator and start up எனாப்லருங்க. Tamil Nadu rural incubator and start up enabler, TN RISE அப்படின்னு சொல்கிறாங்க. இதோடைய அர்த்தம் என்னென்னா தமிழ்நாடு ஊரக தொழில் காப்பு மற்றும் புத்தொழில் உருவாக்க நிறுவனங்க. புத்தொழில் உருவாக்க நிறுவனம். இது எப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 2024 ஜூலை 2 ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க சென்னையில், ஜூலை 2. ஓகேங்களா, இதோடைய நோக்கம் என்னென்னா ஊரக பகுதிகளில் பெண்கள், ஊரக பகுதியில் இருக்கக்கூடிய பெண்கள் ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் தொடங்குறதுக்கு உதவி செய்கிறாங்க. அவங்கள தொழில் முனைவோராக மாற்றுறதுக்கு என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு வழிகாட்டுறாங்க. தொழில் முனைவோராக மாற்றுறதுக்கு வழிகாட்டுறாங்க. ஃபினான்சியல் மேனேஜ்மெண்ட், நிதி மேலாண்மை குறித்து என்ன பண்ணுறாங்க, பயிற்சி கொடுக்குறாங்க பெண்களுக்கு. ஸோ இது வாழ்ந்து காட்டுவோம் அப்படின்ற ஒரு திட்டம் ஆல்ரெடி இருந்துச்சுங்க. அந்த திட்டத்துக்கு கீழே கொண்டு வரப்பட்டதான் என்ன திட்டம், இந்த டிஎன் ரைஸ் அப்படின்னு ஒரு ஸ்கீமு. இது வந்து உலக வங்கி உதவியோடு தொடங்கியிருக்கிறாங்க. இது என்ன பண்ணியிருக்காங்க, உலக வங்கியோட உதவியோட இதை தொடங்கியிருக்கிறாங்க. ஸோ இந்த 5 திட்டங்களுமே என்னது, ரொம்ப முக்கியமான திட்டங்க. டிஎன் ரைஸ் அப்படிங்கிறது ஊரக பகுதியில் கூடிய பெண்களுக்கு தொழில் முனைவோருக்கு உதவி செய்கிறது. உங்களை தேடி உங்கள் ஊரில் அப்படிங்கிறது மாதம் மாதம் 4வது புதன்கிழமை மாவட்ட ஆட்சியர் தலைமையில் முகாம் நடக்கிறது. இல்லைங்களா? அடுத்து நீங்கள் நலமா இது திட்டம் என்னது, மக்கள்கிட்ட போயிட்டு அரசினுடைய திட்டங்களுடைய பயனை குறித்து கேட்டு தெரிந்து கொள்வதுதான் என்ன திட்டம், நீங்கள் நலமாங்கிற திட்டம். மிஷன் இயற்கை, மிஷன் இயற்கைங்கிறது பள்ளிகளில் பசுமை அமைச்சரவை அமைத்து என்ன பண்ணுறது? காய்கறி தோட்டம், மழைநீர் சேகரிப்பு, இதை குறித்து என்னது அவங்களுக்கு விழிப்புணர்வு, அவேர்னஸ், ஒரு பேரணி நடத்துறது இல்லையா? அடுத்த திட்டம் பாருங்க, நீலகிரி வரையாடு திட்டம் தான் ரொம்ப முக்கியமான திட்டம். நீலகிரி தினம் வரையாடு தினம் என்னைக்குன்னா அக்டோபர் 7. ஆனால் திட்டம் ஸ்டார்ட் பண்ணது 2023 அக்டோபர் 12. 5 ஆண்டுகளுக்கான திட்டம் சென்னை தலைமையகத்தில் தொடங்கியிருக்கிறாங்க. ஸோ இதோட நம்ம எத்தனை திட்டம் முடிச்சிருக்கோம்? மொத்தம் 25 திட்டங்கள் முடிச்சிருக்கோங்க. 25 திட்டங்கள் உங்களுக்கு முடிச்சிருக்கோம். உங்களுக்கு என்ன கேள்வி கேட்டிருக்கேன்? முதல்வரின் காக்கும் கரங்களுக்கும் காவல் கரங்களுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்றத சொல்ல சொல்லி என்ன பண்ணிருக்கீங்க கேட்டிருக்கேன். இந்த ஸ்கீம்ஸ்லாம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணணும், ஒரு நோட்டில் வரிசையாக எழுதிட்டே வாங்க. 25 திட்டங்கள் இப்போ வந்துட்டோம் நம்ம. எல்லா ஸ்கீம்ஸுக்கும் எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, என்ன நோக்கம் அப்படிங்கிறத என்ன பண்ணுங்க, வரிசை எழுதிட்டே வாங்க. இது உங்களுக்கு குரூப் 4 மட்டும் கிடையாதுங்க, அடுத்து குரூப் 2, என்னது வரக்கூடிய குரூப் 1 அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே இல்லையா, அடுத்து வரக்கூடிய எல்லா எக்ஸாம்ஸ்க்குமே உங்களுக்கு என்ன பண்ணும் இந்த எக்ஸாம் ஸ்கீம்ஸ் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள விதத்தில் இருக்கும் இல்லையா? அதனால் என்ன பண்ணுங்க, எல்லாத்தையுமே ஒரு நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க. இந்த ஸ்கீம்ஸ்லாம் எப்படி சார் ஞாபகம் வச்சுக்கிறது? முதல்ல நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஸ்கீம்ஸு என்ன சொல்ல வராங்க அதை மட்டும் ஞாபகம் வச்சுங்க. அதுக்கப்புறமா வருஷத்தை தேதியெல்லாம் அப்புறமா ஞாபகம் வச்சுக்கலாம். எங்கே ஸ்டார்ட் பண்ணாங்க, இதோடைய நோக்கம் என்ன, இதை முதல்ல ஞாபகம் வச்சுங்க. வருஷம் தேதி அப்படிங்கிறத என்ன பண்ணிக்கலாம், நம்ம பொறுமையாக திருப்பி திருப்பி படிக்க படிக்க என்ன பண்ணுவோம், உங்களுக்கு அது ஆட்டோமேட்டிக்காக ஞாபகத்துக்கு வந்துடும். நிறைய பேர் வந்து தமிழ் கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க, அதே மாதிரி மேக்ஸ் ரீசனிங் கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க, ஓகேங்களா? ஸோ நமக்கு போதுமான அளவுக்கு என்ன இல்லை, இப்போ நேரம் இல்லாமல் இருந்துகிட்டு இருக்கோம், ஓகேங்களா? நேர பற்றாக்குறை தாங்க, மற்றபடி ஒன்றும் இல்லை. நேரம் மட்டும் இருந்துச்சுன்னா போதும், உங்களுக்கு கேட்கக்கூடிய எல்லாத்துக்குமே என்ன பண்ணிடலாம், நம்ம அழகாக வீடியோ கிளாஸ் எடுத்து போட்டலாம். லைவ் கிளாஸ் வேறு நம்ம ஆல்ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தோம். பட் இப்போ ரீசெண்டாக என்ன பண்ண முடியல, கொஞ்ச நாளாக லைவ் கிளாஸ் பண்ண முடியல ஜிகேக்கு. ஸோ நம்ம அதை பிளான் பண்ணுவோம். நம்ம என்ன பண்ணுவோம்னா சனி ஞாயிறுகளில் லைவ் கிளாஸ் பிளான் பண்ணுவோம். அப்படி இல்லாட்டி என்ன பண்ணுவோம், நம்ம வீடியோ கிளாஸாக நம்ம என்ன ஜிகேவை கிளாஸ் எடுத்து போட ட்ரை பண்ணுவோம். ஒன்று சனி ஞாயிறில் ட்ரை பண்ணுவோம், அப்படி இல்லாட்டி வீடியோவாக உங்களுக்கு ஜிகேவை லைவ் கிளாஸ் எடுத்து போட ட்ரை பண்ணுவோம். ரீசனிங் நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கிறீங்க, நம்ம அதுக்கு பிளான் பண்ணியிருக்கோம், ஓகேங்களா? சீக்கிரமே வீடியோ வர ஆரம்பிச்சிடும், சரிங்களா? அதனால் நீங்கள் ஒன்றும் என்ன பண்ணாதீங்க, பதட்டப்படாதீங்க, பயப்படாதீங்க. கால்ஃபர் வந்ததுக்கப்புறம் நம்ம சிட்டாக பறக்க ஆரம்பிச்சிருவோம், ஓகேங்களா? ஸோ தைரியமாக படிங்க. நெக்ஸ்ட் என்னது, நாளை நமதே, வெற்றியும் நமதே, ஓகேங்களா? உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.